Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மிருதுவான சப்பாத்தி வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை காய் துருவுற இந்த பிளேட்டில் சின்ன துளை இருக்கிற பகுதியில் துருவிக்கலாம். சின்ன துளை இருக்கிற பகுதியில் தான் துருவணும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின கேரட், அதே அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு. மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதால தண்ணி சேர்க்காம முதல்ல பிசைஞ்சுக்கலாம். அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டோம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தடவி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் மாவு நல்லா மிருதுவாக ஆகும். பதினஞ்சு நிமிஷத்தில் மாவு நல்லா மிருதுவாக ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சமாக மாவு தூவி தேய்ச்சிடலாம். எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. லேசாக தேய்க்கும் போது தான் நல்லா மிருதுவாக இருக்கும். அதே சமயம் இதில் கேரட்டு, மல்லித்தழை, மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கிறதால ரவுண்ட் ஷேப் வராது. இந்த மாதிரி தேய்ச்ச பிறகு தோசைக்கல்லில் போட்டுடலாம். நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். தேவையான அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் தான் சேர்க்கிறேன். ஒரு நிமிஷம் வெந்த பிறகு இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இந்த பக்கமும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை நிமிஷம் கழித்து இதை எடுத்துடலாம். இது எந்த அளவுக்கு மிருதுவாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க வெஜிடபிள் குருமாவோ அல்லது தேங்காய் சட்னியோ ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கார சட்னி கூட நல்லாயிருக்கும். அருமையான சுவையில் ரொம்ப மிருதுவாக நான் செஞ்சுருக்கிற இந்த சப்பாத்தியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.